அகில இந்திய அண்ணா மறுமலர்ச்சி பேரவை சார்பாக எங்களுடைய முதற்கண் வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு ஒரு துயரமான சம்பவத்தை பதிவு செய்ய இருக்கின்ற காரணத்தினால் இது போன்றதொரு சம்பவங்கள் இனி வரும் காலங்களில் தமிழகத்தில் நடைபெறாமல் இருக்க தமிழக அரசும் தமிழக காவல்துறையும் இரும்பு கரம் கொண்டு அடக்க வேண்டும் என்று இந்த பதிவை வெளியிடுவதற்கு முன்பே தெரிவித்துக் கொண்டு, இன்று அதாவது கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு தலித் ஒருவர் மரணமடைந்து விட்டார். அவரது உடலை அடக்கம் செய்வதற்காக பொது பாதையில் கொண்டு சென்று இடுகாட்டில் அடக்கம் செய்துள்ளார்கள். இது இரண்டு நாட்களுக்கு முன்பு நடந்தது. இரண்டு நாட்கள் கழித்து இன்று, அதாவது பதினான்கு நான்கு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து இன்று சாதி வெறி பிடித்த மிருகங்கள், இந்த சாதி வெறி பிடித்த மிருகங்கள் வாழ்வதற்கே தகுதியற்றவர்கள் என்பதை நாம் முதலில் தெரிவித்துக் கொண்டு, இந்த சாதி வெறி பிடித்த அரக்கர்கள் சுமார் பதினேழு பேர் திரண்டு தலித் குடியிருப்புக்குள் புகுந்து தந்தையை இழந்த அன்பு சகோதரர் ரமேஷ் அவர்களையும் அவருடைய தம்பி மகனான சிறுவன் தம்பி ரித்தீஷ் வயது பதினொன்று என்ற என்கிற சிறுவனையும் மிகவும் கொடூரமான முறையில் தாக்கியுள்ளார்கள் என்ற செய்தி அறிந்து மிகவும் வருத்தமும் வேதனையும் அடைகிறேன். ஏனென்றால் ஒரு சிறுவன் பதினோரு வயது பாலகனுக்கு என்ன தெரியும்? ஒரு சாதி வெறி பிடித்த மிருகங்கள் பதினேழு பேர் கொண்ட கும்பல் கடுமையான முறையில் தாக்கியிருக்கிறார்கள் என்பதை நினைத்து பார்க்கும் பொழுது கண்களில் கண்ணீர் வருகின்றது. ஆகவே இது போன்றதொரு சம்பவங்கள் இனி வருங்காலங்களில் நடைபெறாமல் தடுக்க தமிழக அரசும் தமிழக காவல்துறையும் உரிய முறையில் இரும்பு கரம் கொண்டு அடக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, இந்த சம்பவத்தில் ஈடுபட்டவர்கள் பதினேழு பேர் மீது அரியலூர் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அவர்களும் திருச்சி மாவட்ட திருச்சி சரக டிஐஜி ஐயா உயர்திரு வருண்குமார் ஐபிஎஸ் ஐபிஎஸ் அவர்களும் உரிய முறையில் நடவடிக்கை எடுத்து கடுமையான தண்டனைகள் பெற்றுத்தர வேண்டும் என்று அகில இந்திய அண்ணா மறுமலர்ச்சி பேரவை சார்பாக கேட்டுக்கொண்டு, தாக்குதலுக்கு உள்ளான தந்தையை இழந்த தம்பி அன்பு சகோதரர் ரமேஷ் அவர்களுக்கும், ரமேஷ் அவர்களுடைய தம்பி மகனான சிறுவன் அன்பு சகோதரர் ரித்தீஷ் அவர்களுக்கும், வயது பதினொன்று ரித்தீஷ் அவர்களுக்கும் எங்களது அகில இந்திய அண்ணா மறுமலர்ச்சி பேரவை சார்பாக வருத்தத்தை தெரிவித்துக் கொண்டு, உங்களுக்கு குரல் கொடுக்க அகில இந்திய அண்ணா மறுமலர்ச்சி பேரவை என்றும் துணை நிற்கும் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு, அரியலூர் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அவர்கள் உரிய முறையில் நடவடிக்கை எடுத்து குற்றவாளிகளுக்கு உரிய தண்டனை பெற்றுத்தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் இந்த இது போன்ற இது போன்றதொரு சம்பவங்கள் நடைபெறாமல் தடுக்க காவல்துறையினருக்கு உரிய முறையில் நடவடிக்கை எடுக்க உத்தர உத்தரவிட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.